ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து Emergency lamp, அதாவது இன்வெர்டர் lamp அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லேம்பை வந்து நம்ம வெளியில் கொண்டு போகிறப்ப இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தள்ளுவண்டி கடைக்குள்ளே போடுதோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணி தொங்க விட்டுக்கலாம். நம்ம வந்து கரண்டு பில் செலவு அதிகமாக வராது, வீட்டிலையே சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காண்டி தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறதுக்காண்டி ஒரு ப்ளக்கு, ஒரு ஹோல்ட்ரு, நம்ம இன்வெர்டர் பல்ப் எடுத்துக்கிட்டோம். நம்ம இதில் வந்து ஒரு ரெண்டு ஒயரை கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து வீடியோ வந்து எடிட்டிங்லாம் கிடையாது, அப்படியே எடுத்து அப்படியே போடுறதுனால கொஞ்சம் டைமிங் இருக்குது. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா ஈஸியாக சார்ஜ் பண்ணி கழட்டிக்கலாம். இப்போ மேலே ஒரு ஹோல்டரில் போட்டு நம்ம ஏறி எடுக்கணும், அதை ஏறி சார்ஜ் போடணும், அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இன்வெர்டர் பல்ப் வந்து இந்த சார்ஜிங் மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஹோல்டர்லேயும் ஒயரை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஹோல்டரை கழட்டிட்டு அதுலேயும் ரெண்டு ஒயரு, நம்ம ப்ளக்கில் இருந்து வர ஒயரை ரெண்டு ஒயரை கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்படி சார்ஜ் பண்ணோம்னா நம்ம ஏதாவது கடைக்கு இல்லை நம்ம எமர்ஜென்சியாக எங்கே வெளியில் போகிறோம், அந்த இடத்துல லைட் இல்லை, இல்லை நம்ம வீட்டில் கரண்ட் இல்லாதப்போ கூட இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டார்ச் லைட் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் இப்படி சிம்பிளாக ஒரு ஐடியா பண்ணி செஞ்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஹோல்டரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை எடுத்து கொண்டு போய் நம்ம ப்ளக் பாயிண்டில் சொருகிட்டோம்னா நமக்கு தேவையானப்போ சார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு சிம்பிள் மெத்தடாக இருக்கும். அதுக்கு தான் இந்த இன்வெர்ட்ரு பல்பை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ப்ளக்கோட இதையும் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம், கவரை க்ளோஸ் பண்ணிடலாம்.
கூப்பிட்டேன் அவங்கள. நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்னீங்க, காசு கேட்டா கேட்டுட்டே இருக்கு.
இப்போ நம்ம வந்து ப்ளக் பாயிண்டில் கனெக்ட் பண்ணி இன்வெர்டர் பல்பை வந்து சார்ஜு ஏற்றுறோம். நமக்கு தேவையான டைம் வரைக்கும் சார்ஜ் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் இந்த பல்ப் வந்து ஒரு 1 ஹவர் வரைக்கும் சார்ஜ் தாங்கும். நான் ப்ளக் பாயிண்டில் போட்டு சார்ஜ் போட்டாச்சு. மேக்ஸிமம் ஒரு 1 ஹவர் வரைக்கும் நமக்கு தேவையான அளவுக்கு சார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜ் பண்ணிவிட்டு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இன்னும் அந்த பெட் சுவிட்சில் வந்து நம்ம ஒரு ஹோல்ட்ரு போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த பெட் சுவிட்சு ப்ளஸ் ஹோல்ட்ரு அதை எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத நான் வந்து முந்தின வீடியோவில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படி நம்ம சுவிட்சு கண்ட்ரோல் போடுறதுனால நமக்கு வந்து அதாவது அந்த லைட்டோட பவரை வந்து நம்ம கொஞ்சம் சேவ் பண்ணலாம், சார்ஜை சேவ் பண்ணலாம். எங்கேயாவது வெளியில் போகணுன்னா கூட நமக்கு தேவையான இடத்துல ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த லேம்பை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏதாவது தள்ளுவண்டி கடை போடுறோம், புதுசாக ஏதாவது ஒரு கடை போடுறோம், ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடை கூட இந்த பல்பு யூஸ் பண்ணிக்கலாம்.